பான் கடையில சோகமா நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் சாரதா கிட்ட மருமக Anamika வந்தா. என்ன ஆச்சு அத்த, இவ்ளோ சோகமா உட்கார்ந்திருக்கீங்க? சம்பாத்தியம் இல்லாதப்போ சோகமா இல்லாம சிரிச்சு கொண்டாடுவாங்களா? பெரியவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க, நீங்களே இப்படி பேசுனா எப்படி அத்த? சம்மர் ஸ்பெஷலு ஐஸ்கிரீம் பானுன்னு சொல்லி ஐஸ்கிரீம் பானை விற்க ஆரம்பிச்சோம். நல்லாவே வியாபாரம் ஆச்சு. குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்கு, யூனிஃபார்முக்கு, புக்குக்கெல்லாம் தேவையான பணத்தை மட்டும்தான் சேமிக்க முடிஞ்சுது. மீதி உள்ள பணத்தை வச்சு சம்மரை நல்லா என்ஜாய் பண்ணோம். அது அத்த, அப்போ சம்மர், குழந்தைங்களுக்கு லீவு, வேற எந்த செலவும் இல்ல. அதுக்கப்புறம் வரப்போற செலவை பத்தியும் யோசிக்கல. பசங்க போலான்னு அடம் பிடிச்சாங்க. நீங்களும் மாமாவும் ஒத்துக்கிட்டீங்க. நானும் அவரும் கூட ஒத்துக்கிட்டோம். எல்லாரும் சேர்ந்து சம்மருக்கு கிளம்பி போனோம். அப்ப போனோம், நல்லா தான் இருந்தது. இப்ப என்ன பண்றது? அது இல்ல அத்த, ஐஸ்கிரீம் பானுக்கு மவுசு குறைஞ்சிரும்னு நம்ம என்ன நினைச்சு பார்த்தோமா சொல்லுங்க? இல்ல இல்லையா? எந்த வியாபாரத்துக்கும் பலன் நல்லா இருக்கு அத்த. அத நம்ம எதிர்கொண்டு முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படியா மருமகளே, அதை எப்படி பண்றதுன்னு நீயே சொல்லு. இப்ப என்ன ஆச்சு அத்த? ஐஸ்கிரீம் கம்பெனிக்காரன் ஃபோன் போட்டான் எனக்கு. அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டோம் இல்லையா? நம்ம இதுக்கு முன்னாடி புது ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணோம்ல, பாதி பேமெண்ட்டும் கொடுத்தோம். அவன் ஃபோனை போட்டு, மேடம் நீங்க கொடுத்த ஐஸ்கிரீம் ஆர்டர் ரெடியா இருக்கு, மீதி பணத்தை அனுப்பி விட்டீங்கன்னா ஐஸ்கிரீமை டெலிவரி பண்ணிடுவோம்னு சொல்றான். இப்ப அவனுக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika பதில் எதுவும் பேசாம மௌனமா இருந்தா. பாத்தியா, நான் கேட்ட ஒரே ஒரு கேள்விக்கு உன்கிட்ட பதிலே இல்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி என்ன கேக்குறாங்க, எதுக்குமே பதில் சொல்ல முடியல. நீங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க அத்த, மீதிய நான் பாத்துக்கறேன். நான் நல்லா யோசிச்சு பார்த்து அவங்க எல்லாருக்கும் ஒரு பதில சொல்றேன். அது வரைக்கும் அவங்க நமக்கு ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்காம இருப்பாங்க அப்படின்னு மருமக Anamika சொன்னதும் சாரதா குழப்பத்தோட பார்த்து, என்ன மருமகளே, ஒரே ஒரு பதில் சொல்ல போறியா? முதல்ல அது என்ன பதில்னு என்கிட்ட சொல்லு. எனக்கு ஓகேன்னா அதுக்கப்புறம் நீ அவங்களுக்கு அந்த பதில சொல்லலாம், இல்லனா வேண்டாம். பதில்னா அப்படி இல்ல அத்த, அவங்கள பார்த்து டைம் கொடுங்கன்னு கேப்போம். டைம் கொடுப்பாங்க. அப்புறம் அவங்களோட பணமும் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லன்னு நமக்கு தொந்தரவு கொடுத்தா பணம் எப்படி வரும் அத்த? எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்படி சொன்னா எப்படி அத்த? நம்ம முயற்சி என்னவோ அது செய்யணும்ல அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது பணத்தை வசூல் பண்ண செல்வம் வந்தாரு. மாமியார் மருமக ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? இன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைச்சிரும், ரொம்ப சந்தோஷம்மா அப்படின்னு செல்வம் சொல்லும்போது மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. மருமகளே, இப்ப வரைக்கும் நீ என்கிட்ட சொன்ன எல்லாத்தையும் தா இவன்கிட்ட போய் சொல்லு போ அப்படின்னு சாரதா சொன்னதுக்கு அப்புறம் Anamika செல்வத்தை திரும்பி பார்த்தா. செல்வம் Anamika வை பார்த்து, அம்மா,
இன்னிக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்க மாட்டேன். நீங்க இருக்கும்போது பணத்த கேட்டு வந்தா, அய்யய்யோ பணத்த குடுக்காம போயிட்டாளே என் மருமக அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லுவீங்க. சின்னம்மா இருக்கும்போது வந்து கேக்கலான்னா, அய்யய்யோ செல்வம் அண்ணே, பணம் அத்த கிட்ட இருக்கு, நான் வரும்போது கேக்கறதுக்கு மறந்துட்டேன், அத்த ஊருக்கு போயிருக்காங்க, வந்த உடனே வாங்கி தந்தர்றேன், அவங்க ரெண்டு மூணு நாள்ல வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika மாமியார பார்த்து திரு திருன்னு முழிச்சா.
இன்னிக்கு என் அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஒரேடியா ஒன்னா கடையில நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப என்னோட பணத்த குடுங்க. மாமியார் இல்லாதப்ப மருமக, மருமக இல்லாதப்ப மாமியார், இப்படி எனக்கு கிடைக்க வேண்டிய 2000த்துக்கு அலைய வைக்கிறீங்களே, இது நியாயம் இல்லம்மா. நானும் மிடில் கிளாஸ சேர்ந்தவன் தான். எனக்கும் புள்ள குட்டிங்கலாம் இருக்காங்க. அவங்கள காப்பாத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு இல்லையா?
அப்படின்னு செல்வம் சொன்னதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருந்தது. ரொம்ப கவலைப்பட்டாங்க. மன்னிச்சிருங்க செல்வம் அண்ணா, உண்மைய சொல்லணும்னா முன்னாடி மாதிரி பான் விக்கறதில்ல. அப்ப ice cream பான் நல்லா விறுவிறுப்பா வித்துச்சு. இப்போ பணமே வர்றதில்ல. எங்க வீட்லயும் குடும்ப சூழ்நிலை சரியில்ல அண்ணா. நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க சொல்லல, அவ்ளோதான். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வித்தியாசம்.
இங்க பாரும்மா, குடும்பம்னா கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். என்ன என்ன செய்ய சொல்றீங்க சொல்லுங்க.
கொஞ்ச நாள் டைம் கொடுங்க செல்வம் அண்ணா. ஏதாவது ஒன்னு செஞ்சு பணத்தை திருப்பி கொடுத்துடுறோம். இப்படி உங்ககிட்ட நாளைக்கு நாளன்னைக்குன்னு சொல்ல மாட்டோம். கொஞ்ச நேரம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க பணத்தை கொடுத்துடுறோம். ஆமா செல்வம், உனக்கு என் மருமக Anamika வை பத்தி தெரியும்ல. வாக்கு கொடுத்தான்னா அத செஞ்சிருவா. எல்லாருக்கும் நிலைமை ஒரே மாதிரி இருக்காதே.
சரிங்கம்மா, ஒரு 10 நாள் சமயம் தரேன். அதுக்கு அப்புறம் நான் வருவேன்.
அப்படின்னு சொல்லி கிரீஷ் அங்கிருந்து கிளம்பி போனான். ரெண்டு பேரும் அப்பதான் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. பாத்தியா Anamika, 2000 ரூபாய் குடுக்கறதுக்கே நம்ம இவ்ளோ கஷ்டப்படுறோம். இப்ப ice cream கடைக்காரன் வருவான், அவன்கிட்ட என்ன பேச போறியோ? உன் இஷ்டம்மா, நான் இப்ப வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சாரதா போயிட்டாங்க. Anamika மட்டும் தனியா உட்காந்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ice cream ட்ரக் எடுத்துட்டு ராஜேஷ் வந்தான்.
மேடம், நீங்க குடுத்த ஆர்டர் எடுத்துட்டு வந்தாச்சு. பணத்த குடுத்தீங்கன்னா ஆர்டர இறக்கி வச்சுட்டு நான் கிளம்பிருவேன்.
அப்படி இல்ல ராஜேஷ், ice cream பான் வியாபாரம் எதிர்பார்த்த மாதிரி போகறதில்ல. இப்ப எங்களுக்கு ஆர்டர் வேண்டாம் ராஜேஷ்.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? இதே வார்த்தைய நான் எங்க சார்கிட்ட சொன்னா உங்கள திட்ட மாட்டாரு, என்ன தான் திட்டுவாரு. அவரு மூடு சரியில்லனா என்ன வேலைய விட்டு கூட நிறுத்திருவாரு.
அப்படி சொன்னா எப்படி? நாங்க கொடுத்த பணத்துக்கு எவ்ளோ ice cream வருமோ அது வரைக்கும் கொடுத்துட்டு போ போதும்.
சரி, நீங்க எங்க சார்கிட்ட ஒரு தடவ பேசுங்க.
அப்படின்னு ஃபோன் பண்ணி Anamika கிட்ட கொடுத்தான். Anamika ஃபோன்ல கெஞ்சி கெஞ்சி கேட்டு பேசுனா. கொஞ்ச நேரத்துல தேங்க்ஸ்ங்க ராஜேஷ் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் கிட்ட போனை கொடுத்தா. ராஜேஷும் அவர்கிட்ட பேசினான்.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுடுறேன்.
அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணான். ராஜேஷ், எல்லா ஐஸ்கிரீமையும் இந்த கடையில வைக்க முடியாது, வீட்டுக்கு வா போலாம். வீட்ல ஃப்ரிட்ஜ் இருக்கு, காய்கறி எல்லாம் வெளிய வச்சுட்டு ice cream எடுத்து அடுக்குவோம்.
உங்க இஷ்டம் மேடம்.
அப்படின்னு சொல்லிட்டு Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ராஜேஷ் Anamika வோட வீட்டுக்கு அவள கூட்டிக்கிட்டு போனான். மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ice cream எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாங்க. அதுக்குள்ள ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட விளையாடினாங்க. Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். எவ்ளோ யோசிச்சாலும் பொழப்புக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு ஒன்னும் புரியல. புதுசா எந்த ஐடியாவும் வரல. Anamika சோகமா இருந்தாலும் வீட்ல உள்ள எல்லா வேலையும் முடிச்சான். ஒரு நாள் குழந்தைங்க ice cream சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப dosa செஞ்சு கொண்டு வந்தா. மம்மி, dosa வச்சிருக்கீங்க, சட்னி எங்க? சட்னி செய்யலடா கண்ணா, சாம்பார் இருக்கு, சாம்பார்ல தோசைய நனைச்சு சாப்பிடுங்க. வெறும் சாம்பாரோட யாருமா சாப்பிடுவா? அப்படியா, கையில ice cream இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு கோபமா அங்கிருந்து கிளம்பி கிச்சனுக்குள்ளார போயிட்டா. மருமக ஏன் இப்படி கத்துறான்னு சாரதா தம்பதிக்கும் ஒன்னும் புரியல. குழந்தைங்களும் எதுவுமே பேசாம ice cream தோசைய அமைதியா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி சாப்பிடுறது அவங்களுக்கு புதுசா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ice cream dosa ரொம்ப நல்லா இருக்குல்ல? ரொம்ப நல்லா இருக்கு, புது டேஸ்ட்ல இருக்குல்ல? ஆமா தங்கச்சி, ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கு. நான் போயி இந்த ice cream தோசைய அம்மாக்கு கூட போய் ஊட்டிட்டு வரேன். நீ போய் தாத்தாக்கும் பாட்டிக்கும் கூட ஊட்டி விடு. சரி அண்ணா அப்படின்னு சொல்லி பவ்யா சாரதா பிரசாத் கிட்ட வந்தா. ஹரிஷ் Anamika கிட்ட போயிட்டு இருந்தான். ice cream தோசைய பத்தி சொல்லி Anamika வுக்கு ஊட்டி விட்டான். Anamika க்கு கூட ice cream dosa ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பவ்யா கூட சாரதா தம்பதிக்கு ஊட்டினா, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. மாமியாரும் மருமகளும் பார்த்து, மருமகளே, பவ்யா எனக்கு ice cream தோசைய ஊட்டுனாமா, எனக்கு ஒரு ஆலோசனை வந்திருக்கு. எனக்கும் அதே யோசனை தான் வந்திருக்கு. நம்ம கூட ice cream dosa செஞ்சு விக்கலாம். நான் உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீங்களே இங்க வந்துட்டீங்க. ஆமா மருமகளே, எனக்கும் அந்த மாதிரி ஐடியா தான் வந்தது. அத உன்கிட்ட சொல்லறதுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா வந்தேன் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே ஒரு இடத்துல ice cream dosa வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்னு நினைச்சாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து அவங்க நினைச்ச மாதிரியே ice cream dosa வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. முதல்ல நிறைய பேரு வரலதான். ஆனா போக போக நிறைய பேரு இந்த ice cream தோசைய சாப்பிடணும் அப்படிங்கறதுக்காகவே அங்க வந்து டேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. சாப்பிட்ட ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ice cream dosa சாப்பிடுறத ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே Anamika வோட ice cream dosa வியாபாரம் ஃபேமஸ் ஆச்சு. நிறைய சம்பாத்தியத்தையும் அந்த கடை கொடுத்துச்சு.
சம்பாத்தியம் மட்டும் இல்ல, ஐஸ்கிரீம் தோசை வியாபாரம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியாவ குழந்தைங்க கொடுத்தது மூலமா அனாமிகாக்கு நல்ல பேரும் கிடைச்சது. அது மட்டும் கிடையாது, செல்வத்துக்கும் சேர வேண்டிய பணத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரியே ஐஸ்கிரீம் கம்பெனிக்காரங்களுக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து அவங்களோட பாக்கியையும் ஃபுல்லா முடிச்சாங்க. அவங்க குடும்பம் சந்தோஷமா நடக்கிறதுக்கு தேவையான பணமும் இந்த ஐஸ்கிரீம் தோசை வியாபாரம் மூலமா அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ அனாமிகாவோட குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. கல்யாண உடையில புள்ள ரமேஷ், மருமக Anamika வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா ஹாரதி எடுத்து வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போமா. லெஃப்ட் லெக் என்ன பாவம் செஞ்சுது அத்த? பாவம் யாருமே அதை கண்டுக்க மாட்றாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன், லெஃப்ட் லெக்க வச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் லெக் எடுத்து உள்ள வச்சான். அத பார்த்து சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. ரமேஷும் Anamika மாதிரியே இடது காலை வச்சு உள்ள வந்தான். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு பிரசாத் மட்டும் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
மருமக உள்ள வந்த உடனேயே மாமியாருக்கு தோஸ் குடுத்துட்டா. இனி சாரதா பாடு திண்டாட்டம் தான். எனக்கும் புள்ளைக்கும் இவ சமையல்ல இருந்து முழு விடுப்பு கிடைக்க போகுது
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோபமா மருமகளையே முறைச்சுக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தாரு.
விடு சாரதா, புது மருமக இல்லையா, நம்ம வீட்டோட ஆச்சாரம் பழக்க வழக்கம் தெரியாது. நீ தானே அவளுக்கு அதையெல்லாம் கத்து கொடுக்கணும்.
மொத நாளே என் பேச்சுக்கு எதிரா வலது காலுக்கு பதில் இடது காலை வச்சு வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இனி என்னென்ன நடக்குமோ.
அப்படி சொல்லாத சாரதா, வீட்டுக்குள்ள வா.
இத வெளிய ஊத்திட்டு வரேன், நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் உள்ள போயிட்டாரு. சாரதா ஹாரதி தண்ணிய வாசல்ல ஊத்திட்டு உள்ள வந்தா சோஃபால மருமக உட்கார்ந்திருந்தா. அத பார்த்த சாரதா, ஏமா மகாராணி, உள்ள வரும்போதே இடது கால வச்சு வந்த, இப்ப என்ன மகாராணி மாதிரி உட்கார்ந்திருக்க? போ, எல்லாருக்கும் போய் டீ போடு. அத்த, நான் டீ குடிக்க மாட்டேன், காஃபி பவுடர் கொடுங்க.
பணத்தை குடு சாரதா, நான் போய் காஃபி பவுடர் வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொன்னதும் சாரதா முறைச்சுக்கிட்டே பிரசாத்துக்கு பணத்தை எடுத்து கொடுத்தாங்க. பிரசாதும் அங்கிருந்து கிளம்புனாரு. உனக்கு சமையல் வரும்னு சொன்னல? ஆமா அத்த, நான் சமையல் ரொம்ப நல்லா பண்ணுவேன். தோணுனதெல்லாம் செய்யக்கூடாது. காலையில எழுந்திருச்சு டிஃபன் பண்ணணும். மத்தியானம் லஞ்சுக்கு நான் சொல்ற குழம்ப தான் வைக்கணும். ராத்திரிக்கு கூட நான் என்ன சொல்றேனோ அதான் செய்யணும். சரிங்க அத்த, எல்லாத்தையும் நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் காஃபி பவுடர் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு. Anamika கிட்ட கொடுத்தாரு. சந்தோஷமா கிச்சனுக்குள்ளார போனா. டீ போடாம காஃபிய போட்டு எல்லாருக்கும் அதை கொண்டு வந்து தந்தா. ரமேஷும் பிரசாதும் சந்தோஷமா காஃபி குடிச்சாங்க. சாரதா மட்டும் காஃபிய கையில வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளாரையே நினைச்சிட்டு இருந்தாங்க.
மொத நாளே என் பேச்ச கேக்கல, போக போக என்னென்ன பண்ண போறாளோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika காஃபிய குடிச்சிட்டு, அத்த நான் போய் நல்லா தூங்க போறேன், கல்யாணத்துல ரெஸ்டே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவோட பதிலுக்கு கூட வெயிட் பண்ணாம Anamika அங்கிருந்து கிளம்பிட்டான். காலையில விடிஞ்சிச்சு. வீட்டு வாசல்ல கோலம் இல்ல. Anamika ஏண்டி அப்படின்னு சாரதா சத்தமா சொன்னதும் அங்க Anamika வந்தா. என்னடிமா இதெல்லாம்? காலையில எழுந்திருச்சதும் வீட்டு முன்னாடி கோலம் போடுன்னு சொன்னல, ஏன் கோலம் போடல? சாக் பீஸ் இல்ல அத்த, அதனாலதான் கோலம் போடல. நான் கோலம் போட்டுக்கறேன், நீ போயே நான் சொன்ன டிஃபனை செய்யுமா அப்படின்னு சொன்னதும் Anamika உள்ள போனா. dosa போட்டுக்கிட்டு இருந்தா. ஆபீஸ்க்கு போக பிரசாதும் ரமேஷும் ரெடியாகி டிஃபன் சாப்பிட டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. Anamika ஹோட்டல்ல கிடைக்கிற மாதிரி தோசைய சுட்டு கொண்டு வந்தா. ரெண்டு பேரும் சந்தோஷமா அதை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து உட்கார்ந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு தோசைய வச்சா. அத பார்த்து வந்த கோவத்தை அப்படியே அடக்கிக்கிட்டு சாரதா சொன்னாங்க, என்னடிமா இது? நான் இட்லி செய்ய சொன்னனே உன்கிட்ட, இப்படி கமகமன்னு தோசைய செஞ்சா என்ன அர்த்தம்? எனக்கு இட்லிலாம் பிடிக்காது அத்த, dosa தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
போகட்டும் விடு சாரதா, புது மருமக இல்லையா?
அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசாம அந்த தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. Anamika dosa சாப்பிட்டு முடிச்சிட்டு ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் போய் லஞ்ச் பாக்ஸ கொண்டு வந்து ரெண்டு பேக்ல வச்சான். அத பார்த்ததும், ஏண்டிமா லஞ்சுக்கு நான் சொன்ன குழம்ப தானே வச்சிருக்க? இல்ல அத்த, எனக்கு பிடிச்ச பொட்டேட்டோ ஃப்ரை தக்காளி குழம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே சாரதா அங்க உட்காராம எழுந்து வெளியே போயிட்டாங்க. என்னாச்சு மாமா, அத்தை இப்படி வெளியே போயிட்டாங்க?
சந்தோஷம் மருமகளே, உங்க அத்தைக்கு சந்தோஷம். அது தாங்க முடியாம தான் போயிட்டா.
அதுக்கப்புறம் பிரசாதும் ரமேஷும் கூட லஞ்ச் பேக் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சாரதா, பிரசாத், ரமேஷ் ரெடியாகி ஹால்ல Anamikaக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஏண்டா ரமேஷா, புது மருமக புது புடவைய கட்டுறாளா இல்ல புது புடவைய நெய்யறாளா
ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் உள்ள போனான். அங்க Anamika புது புடவை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு தன்னைத்தானே ரசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல ரமேஷ் வந்தான். அழகா தயாரா இருக்க Anamikaவை பார்த்து,
வாவ், அழகா இருக்க Anamika. உன்னை இதுல பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இது மாதிரி நீ வந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் உன்ன தான் பிரமிப்பா பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
இல்லங்க, எனக்கு கூட அதேதான் வேணும்.
சரி சரி, அம்மா வெயிட் பண்றாங்க, வா போலாம்.
அப்படின்னு சொல்லி Anamikaவை வெளியே கூட்டிட்டு வந்தான். Anamikaவை பார்த்ததும் சாரதா ஷாக்கிங்கா அவளை பார்த்துட்டே இருந்தாங்க. அத்த, நான் பார்க்க எப்படி இருக்கேன்? என்னடிமா இது? நான் சொன்ன புடவை இல்லாம இப்படி விலை உயர்ந்த புடவைய கட்டிக்கிட்டு இருக்க. நகை போடாதன்னு சொன்னேன், நகைய போட்டுட்டு வந்து நிக்கிற. போ போ, போய் இது எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நான் சொன்னதை செய் போ. ஒரு சின்ன செயின் போட்டுக்கோ, இவ்ளோ நகைங்க வேண்டாம். ஐயோ அத்த, ஐயோ அத்த, எனக்கு இப்படி இருந்தாதான் புடிக்கும். நீங்க சொன்ன மாதிரி வந்தா நான் இவ்ளோ அழகா இருப்பேனா சொல்லுங்க? நான் இப்படிதான் வருவேன். எனக்கு இப்படி இருக்கதான் புடிச்சிருக்கு. ஃபங்க்ஷனுக்கும் நான் இதே மாதிரி தான் வருவேன். நான் சொல்றது ஒண்ணு, நீ செய்யறது ஒண்ணு. சரி, புது மருமகளாச்சேன்னு விட்டுட்டு போனா நாளுக்கு நாள் நீ செய்யறது அதிகமாயிக்கிட்டே வந்துட்டு இருக்கே. இப்படியே போச்சு ஒரு அற விடுவேன். நீங்க எவ்ளோ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அத்தை. நான் இப்படிதான் வருவேன்.
சாரதா, மருமக வரட்டுமே, விட்டு ஒழியேன். அவளுக்கு இப்படி வர புடிச்சிருக்கு.
நான் கேட்க மாட்டேங்க. நானும் கேட்க மாட்டேன், வாங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு Anamika வெளியில போனா. வேற வழி இல்லாம சாரதாவும் பிரசாதும் கூட வெளியில கிளம்பி போனாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ரோட்ல ஒரு இடத்துல விழுந்திருந்த Anamika ஃபுல்லா நனைஞ்சு போய் மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. வாசல்ல நின்னுட்டு இருந்த சாரதா நகை இல்லாம வந்த மருமகளை பார்த்து கோபமா பேசினாங்க. நகைய போட்டுட்டு போகாதன்னு நான் சொன்னதை கேட்டியா? இப்ப நகைய தொலைச்சிட்ட. உன்னை இனிமே என்னால பொறுத்துக்க முடியாது. நீ வீட்டுக்குள்ளேயும் வர தேவையில்ல. மழையில நனைஞ்சுக்கிட்டு இப்படி வெளியிலயே கெட அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போயிட்டாங்க. அப்போ Anamika ரொம்ப பாவமா நின்னுட்டு இருந்தா. வெளியில மழை, குளு குளுன்னு காத்து, இடி மின்னல். பாவம் Anamika வெளியிலயே இருந்தா. பிரசாதால இது எதையுமே பொறுத்துக்க முடியல.
சாரதா, இப்படி புது மருமகள கொடுமைப்படுத்துறது சரியில்லம்மா. அவளுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்ம தான் பதில் சொல்லணும். என் பேச்ச கேட்டு முதல்ல அவள உள்ள கூப்பிடு. போய் கதவை திறம்மா.
தொலைச்ச நகைய கொண்டு வந்தா மட்டும்தான் மருமகளால உள்ள வர முடியும். இல்லனா அந்த மழையிலேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டென்ஷனா காரை எடுத்துக்கிட்டு Anamika எங்க இருக்கான்னு தேடிக்கிட்டு இருந்தான்.
எங்க போனாலோ யாரோட போனாலோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ரமேஷோட போன் அடிச்சுது.
அப்பா, Anamika எங்க இருக்கானே தெரியலப்பா. டே ரமேஷா, மருமக வீட்டுக்கு வந்துட்டா. ஆனா நகையெல்லாம் தொலைச்சிட்டா. அம்மா கோவப்பட்டு அவள மழையில வெளியில நிக்க வச்சிருக்கா. நீ வேகமா வீட்டுக்கு வாடா. சரிங்கப்பா, நான் இதோ இப்பவே வரேன்
அப்படின்னு சொல்லி ரமேஷ் காரை ரிவர்ஸ்ல எடுக்கும்போது ஷேகர் அப்படிங்கிற ஒரு ஆளை இடிச்சிட்டான். அந்த ஆளு நேரா போய் கீழே விழுந்தான். அவன் கீழே விழுந்த உடனே அவன் கையில இருக்கிற பைய போய் விழுந்துச்சு. அதுல Anamika வோட நகைங்க இருந்தது. ரமேஷ் இறங்கி ஷேகர் கிட்ட வந்தான். நகைங்கள் இருந்துச்சு.
இந்த நகைங்க Anamika போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போனா திரும்ப எங்களோட வரவே இல்ல. ஃப்ரெண்ட பார்க்கணும்னு போனா அதுக்கப்புறம் இப்ப வீட்டுக்கு போயிருக்கா. நகை எங்க இருக்கு
அப்படின்னு ரமேஷ் நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க எஸ்ஐ அரவிந்த் வந்தாரு. ரமேஷ் ஷேகரை ஒப்படைச்சு நகையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். Anamika மழையில நனைஞ்சிட்டு நின்னுட்டு இருந்தா.
அம்மா, Anamika வந்துட்டால, நகைங்க கூட கிடைச்சிருச்சு. கொஞ்சம் கதவை திறம்மா.
என் கவலை உங்க யாருக்காவது புரியுதாடா? என் கவலை நகைங்கள பத்தி மட்டும் கிடையாது. இந்த நிலைமை அவளுக்கு வந்திருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? அவங்க அப்பா அம்மாக்கு நம்ம என்ன பதில் சொல்லிருப்போம் சொல்லு? உன்கிட்ட ஒரு பொண்ணு இருந்திருந்தா அவளை இப்படியா பாத்திருப்பேன்னு என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சாரதா கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க. அனாமிகாவுக்கு சாரதாவோட மனசு என்னன்னு புரிஞ்சுது. சாரதா கிட்ட வந்து Anamika, சாரி அத்த, உங்க மனச நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன் அத்த அப்படின்னு Anamika மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் சாரதா தாய் மனசோட அனாமிகாவை மன்னிச்சு வீட்டுக்குள்ளார அவள சேர்த்துக்கிட்டாங்க. சாரதாவோட கவலைலாம் ஒண்ணுதான், Anamika தன்னோட பேச்ச கேக்கறது இல்லன்னு இல்ல, Anamika பெரியவங்க எதுக்காக இத சொல்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்காம போனது மட்டும்தான். இன்னைக்கு அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததால போன நகை திரும்ப வந்தது. ஒருவேளை அனாமிகாக்கு ஏதாவது ஆயிருந்தா நகை மாதிரி அது திரும்ப கிடைச்சிருக்காது. அப்படி ஆயிருந்தா என்ன நிலைமை ஆயிருக்கும்? சாரதாவை புரிஞ்சுக்கிட்ட Anamika மாறினா. அன்னையிலிருந்து மாமியார் சாரதா சொன்னதை செஞ்சுக்கிட்டு மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்ததை பார்த்து அப்பாவும் புள்ளையும் கூட சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.